ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட தனிவட்டி கணக்குகள் பார்த்துட்டு இருக்கோம். ஒருவர் ஒரு தொகையை ஆண்டிற்கு ஆறு சதவீதம் தனிவட்டிக்கு விடுகிறார். எட்டு ஆண்டுகளில் அதன் தனிவட்டியானது அசலை விட ரூ இருநூத்தி அறுபது குறைவு எனில் அவர் வட்டிக்கு விட்ட தொகை யாது? இதுல என்ன கொடுத்துருக்காங்க? ஆர் வந்து ஆறு சதவீதம் கொடுத்துருக்காங்க. என் வந்து எட்டு வருஷம். தனி வட்டி கொடுக்காம எப்படி கொடுத்துருக்காங்கன்னா அசலை விட இருநூத்தி அறுபது குறைவு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. நமக்கு அசலும் தெரியாது. அப்ப இந்த கணக்கை எப்படி போடுறது? அசலை வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்குவோம். எஸ்ஐ வந்து என்ன? எக்ஸ், அதாவது அசலை விட இருநூத்தி அறுபது குறைவு. அதான் வந்து லெஸ் பண்ணிட்டோம். குறைவுங்கிறதுனால லெஸ் பண்ணியிருக்கோம். எக்ஸுங்கிறது அசலு, அசலை விட இருநூத்தி அறுபது குறைவு அப்படிங்கிறதுனால எக்ஸ் மைனஸ் இருநூத்தி அறுபது கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம வந்து தனி வட்டி காண்பதற்கான formula S I is equal to P N R by hundred. அப்போ எஸ்ஐனுடைய மதிப்பு என்ன? எக்ஸ் மைனஸ் இருநூத்தி அறுபது. பியினுடைய மதிப்பு எக்ஸ் இன்டு ஆறு அடுத்து இன்டு எட்டு பை ஹண்ட்ரட். இதுக்கு இதுக்கு கேன்சல் பண்ணிங்கன்னா இருந்தாங்க எட்டு இருபத்தஞ்சு நாலு நூறு. இப்போ என்ன பண்ணணும்? ஈராறு பன்னெண்டு பன்னெண்டு எக்ஸ் பை டுவெண்ட்டி ஃபைவ். இப்போ இது இந்த சைடு வரும்போது X minus twelve X by twenty five. இந்த வேல்யூ இந்த சைடு போகும். இரநூத்தி அறுபது இந்த பக்கம் போகும்போது ப்ளஸில் போகும். இது ப்ளஸில் உள்ளது மைனஸில் வரும். இப்போ இருபத்தஞ்சு எக்ஸு இருபத்தஞ்சு X minus twelve X by twenty five equal to இரநூத்தி அறுபது. இருபத்தஞ்சுலேருந்து பன்னெண்டு போயிடுச்சுன்னா பதிமூணு எக்ஸ். இந்த வகுத்தல உள்ள இருபத்தஞ்சி இந்த சைடு போகும்போது பெருக்கல்ல போகும். அப்போ இரநூத்தி அறுபது இன்டு இருபத்தி அஞ்சு. இதையும் இதையும் கேன்சல் பண்ணோம்னா ஈர் பதிமூணு இருபத்தாறு இருபது, இருபத்தஞ்சு இன்டு இருபது ஐநூறு வரும். அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன? ஐநூறு.